அனைவருக்கும் வணக்கம். தமிழன் கலைக்கூடம் வழங்கும் பட்டிமன்றம். எண்ணம் அறக்கட்டளையும் எழுத்தேணி கல்வி தொண்டு அறக்கட்டளையும் வழங்குகின்ற இப்பட்டிமன்றத்தின் தலைப்பு திரைப்பாடல்களில் தமிழ் வளர்ச்சியா தளர்ச்சியா? இரு அணிகளில் பேச அணியமாக இருக்கிறார்கள் கவிஞர்கள், கலைஞர்கள். தமிழ் திரைப்பாடல்கள் தளர்ச்சி பெற்றிருக்கின்றனவா வளர்ச்சி பெற்றிருக்கின்றனவா என்று ஏன் சிந்திக்கிறோம்? 1930 தமிழிசை போராட்டம். ஏன் தமிழிசைக்காக போராடுகிறார்கள் தமிழ்நாட்டிலே? ஏன் தமிழிலே தமிழ் பாடல்களே இல்லையா என்று வெளி மாநிலத்தவர்கள், வெளிநாட்டார்கள் கேலி பேசினார்கள். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பல்லாயிரம் பாடல்கள் தமிழிலே இருக்க, இசையிலே தெலுங்கு இசை பாடிக்கொண்டிருந்த காரணத்தினாலே, சமற்கிருத பாடல்களை பாடிக்கொண்டிருந்த காரணத்தினாலே தமிழிசைக்கான ஒரு போராட்டம் அந்த காலத்திலே நடந்தது. 1930 தமிழிசை போராட்டம். 1931 பக்த காளிதாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் பேசும் படமாக வருகிறது. 1916 வந்த ஹரிதாஸ் ஒரு ஊமை படம். பேசும் படமாக வந்த பக்த காளிதாஸ் TP Rajalakshmi, திருவையாற்றைச் சேர்ந்தவர், சாலியமங்கலத்திலே பிறந்தவர். இந்த படம் இசை கலந்த பாடலாக படமாக வந்தது. எதற்காக சொல்கிறேன் என்றால், தமிழ் இசையாலே உருவாகியது. நாடக கலைஞர்கள் பாடிய அந்த பாடல்களெல்லாம் இடம்பெற்றுத்தான் திரைப்படம் வந்தது. என்றால் நாடகக்கலை என்பது அறிவியல் வடிவம் பெற்றதுதான் இந்த திரைப்படம். தொலைக்காட்சி, இணையம் எல்லாமே அறிவியல் வடிவங்கள். 1931 வெளிவந்த இந்த படங்கள் 1934 அளவிலேயே லவகுசா என்று சொல்லக்கூடிய படத்தில் 64 பாட்டு. திரைப்பட கொட்டகை டாக்கீஸும்பாங்க, திரைப்படத்தை வந்து டாக்கிம்பாங்க. ஐயோ இது டாக்கி இல்லை பாட்டி என்பதாக கல்கி கேலியாக எழுதினார். அப்படி அவ்வளவு பாடல்கள். இம்மென்றால் 700ம் 800ம் ஆகாதோன்னு காளமேக புலவன் சொல்லுவான் ஐயா. அது போல வெறும் பாட்டு, உட்கார்ந்த பாட்டு, எழுந்த பாட்டு, நடந்த பாட்டு என்பதாக. இது ஒன்றும் வியப்பில்லை. ஏனென்றால் தமிழர்களுடைய பண்பாடே காலை எழுந்தது முதல் இரவு வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை, சிறு தொழில்களிலிருந்து பெரிய தொழில்கள் வரை, நாற்று நடவு, ஏற்றப்பாட்டு, வயல்வெளியிலே பாடுவது, வரப்போரத்திலே பாடுவது, கோயில்களிலே பாடுவது என்று திருமணத்திலே பாடுவது, சாவு வீட்டிலே பாடுவது என்று எங்கு பாடினாலும் இனிய தமிழ் பாடல்களை பாடக்கூடிய ஆற்றல் இந்த தமிழர்களுக்கு இருந்தது. ஆகவே இந்த இசைப்பாடல்களை பாடியவர்களெல்லாம் நடிக்க வந்தார்கள். இசை கலைஞர்கள் தான் நடிகர்களாக வந்தார்கள் தொடக்க காலத்தில். S V. Subbaiah Bhagavathar, Maharasapuram Viswanatha Iyer, Musiri Subramania Iyer, M S. Subbulakshmi, N G. Vasantha Kokilam, M K. Thyagaraja Bhagavathar, P U. Chinnappa, N S. Krishnan, Madhuram என்று இப்படி வரிசையாக நல்ல மேடையிலே பாடக்கூடிய அந்த இசைக்கலைஞர்கள் தான் நடிகர்களாக வந்தார்கள். எல்லோருமே எங்கே உருவானார்கள்? சங்கரா சுவாமிகளுடைய நாடக பட்டறையில் உருவானவர்கள் அவர்களெல்லாம். அதனால வெறும் பாடல்களாக இடம்பெற்றன. அப்படி பாடக்கூடியவர்களாக இருந்தார்கள், நடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? உனக்கு பாட்டு பாட தெரியுமா? தெரியாது. நடிக்க தெரியுமா? தெரியாது. நடனம் ஆட தெரியுமா? தெரியாது. தமிழ் தெரியுமா? தெரியாது. அப்படியா, அப்ப நீ தான்ப்பா தமிழ் படத்தினுடைய கதாநாயகன் என்று சொல்லக்கூடியதாக இன்றைய நிலைமை இருக்கிறது. தொடக்க காலத்திலே வந்த அந்த தமிழிசை கலைஞர்கள் பாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். பின்னாலே பாடக்கூடியவர்களாக இல்லை என்றாலும் பின்னணி பாடக்கூடியவர்களாக உருவாகிறார்கள். இனிய பாடல்களை பாடக்கூடியவர் வருகிறார்கள். அப்படி வந்தவர்களை நம்ம சொல்லணும்னு சொன்னாக்க பாவலர் வரராசன் பொதுநோய் கருத்துக்களை தெரு தெருவா ஊர் ஊரா பாடியவர். அவருடைய உடன்பிறப்பாகிய இளைய ராசா, அவருடன் வந்த பாரதி ராசா என்று சொல்லக்கூடிய இவர்கள் தமிழை, தமிழ் கலையை, தமிழ் நாகரிகத்தை, தமிழ் கிராமங்களை, தமிழ் சிற்றூர்களை எல்லாம் முன்வைத்து படம் எடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். இவர்களுக்கு பாடல்கள் தரக்கூடியவர்களாக உருவானவர்களாக பட்டுக்கோட்டை என்கிற பாட்டுக்கோட்டை, உடுமலை நாராயண கவி, கூமா பாலசுப்ரமணியம் கவி, காமு ஷெரீப் என்று இவர்கள் அடுத்தடுத்து கவிஞர்கள் நிறைய வருகிறார்கள். இவ்வாறு வந்த எண்ணற்ற கவிஞர்களிலே இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய கவிஞர்களாக கண்ணதாசனை அடுத்து வாலி, பழனி பாரதி, முத்துக்குமார், பா விஜய், இளைஞர்களாகிய யுகபாரதி என்று எண்ணற்ற இளைஞர்களும் இன்றைக்கு பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இப்படி நிறைய இளைஞர்களும் பாடக்கூடிய இந்த பாடல்கள் தமிழை வளர்க்கின்றனவா என்றால் இல்லை என்பதான ஒரு வருத்தத்திலே தான் நாம் இருக்க வேண்டியிருக்கிறது. பொழுதுபோக்குக்கான இந்த திரைப்படங்கள்ல என்னய்யா தமிழ் வளர்ச்சின்னு பேசுறீங்களா என்பதாக நீங்கள் கேட்கலாம். இல்லை, தமிழை வளர்க்கக்கூடியனவாக இருக்கக்கூடிய ஆற்றல் உங்களிடம் இருக்கிறது. எல்லா துறைகளிலும் தமிழ் வளர வேண்டும். மணக்க வரும் தென்றலிலே குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பரிதாம் துன்பம் இது தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று வேகிறானே பாரதிதாசன். அப்படி இப்பொழுது ஆட்சியிலே, ஆவணத்திலே, கோயில்களிலே, நீதிமன்றங்களிலே, கல்வியிலே என்று எங்குமே தமிழில்லை என்கிற பொழுது இந்த கலைத்துறையிலும் கூடவா தமிழ் இல்லை? ஏதோ பொழுதுபோக்குக்காக கேட்போம் என்பதாக நினைக்கிற இந்த கலைத்துறையிலேயும் கூடவா தமிழ் இல்லை என்கிற பொழுது தமிழ் இருக்கிறது, அவர் வளர்க்கிறார்கள். வளர்ச்சி என்பதை சொல்ல இந்த வளர்ச்சி அணியினர் இருக்கிறார்கள். தளர்ச்சி என்பதை சொல்ல தமிழ் துறையை சார்ந்தவர்களே இது அங்கே ஒரு தளர்ச்சி இருக்கிறது என்பதை சொல்லவும் வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் வளர்ச்சி நிலைமையிலே பாடிய அந்த பாடல்கள் எல்லாம் எவ்வளவு உயர்ந்தனவாக இருந்தன என்பதை பற்றி பார்க்கிற பொழுது பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவருடைய பாடல்கள்ல சும்மா கடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம பாடுபட்டு கம்மா கரைய உசத்தி கட்டி காடு வளைஞ்சன்னா மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம் என்பதாக காதலன் காதலி பாடக்கூடிய பாடல்கள்ல கூட இந்த நாட்டு நிலைமையை நாட்டு நடப்பு பாடியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி பாடுகிற பாடல்களாக பாடல்களை இன்றைக்கு இளைய தலைமுறையைச் சேர்ந்தவர்களும் பாடுகிறார்கள் என்றாலும் கூட பல இடங்கள்ல இவர்கள் தமிழுக்கான நிலையிலிருந்து தாழ்ந்து போய்விடுகிறார்களோ என்று வருந்த நேருகிறது. என்னக்கா இலக்கணம் தெரிகிறதில்ல. ஏன்னா மாணவர்களுக்கு நாங்கள் பாட சொல்லுகிற பொழுது அப்பா நேர் நேர் நேரை நேர் தேமா புளிமா அப்படின்னு சொன்னால் பையன் என்ன பண்ணுறான், குருமா அப்படின்னு கத்துறான். ஏன் தேமா புளிமான்னு சொல்லி அவனுக்கு இலக்கணம் சொன்னாலே அது பிலாக்கணம்னு நினைக்கக்கூடிய நினைப்பு. பாரதியாரை கூட அப்படித்தான் நினைத்தார். கணக்கு வணக்கு மணக்கு தனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கி ஓடினார். ஓடினாலும் இந்த தமிழ் அவரை விடவில்லை என்பதாக பார்க்கிறோம். ஆக இந்த தமிழிலே ஆர்வம் கொண்டு பாடல் பாடக்கூடியவர்கள் அந்த தமிழ் இலக்கணத்தையும் தமிழ் மரபுகளையும் மாறாமல் பாட வேண்டும் என்பதைத்தான் நாம் விரும்புகிறோம். அப்படிப்பட்ட பாடல்கள் எண்ணற்றன வந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய இளைஞர்கள் மிகச்சிறந்த பாடல்களை பாடுகிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். குறையொன்றும் இல்லை கோவிந்தா என்பதாக ராசாசியே கூட ஒரு பாடலை எழுதி அதை கொடுத்தார். இன்றைய வரைக்கும் அந்த பாடல் நிலை பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்படி எண்ணற்ற பாடல்கள் இருந்தாலும் கூட இசைக்காக என்று இசையமைப்பாளர்கள், பின்னணி பாடக்கூடியவர்கள், இசையமைப்பாளர்கள் இதை அமைத்து கொண்டு வருகிற பொழுது அங்கே ஒரு தளர்ச்சியை ஏற்படுத்தி விடுகிறார்கள். தமிழாசிரியர் பாடம் நடத்தினாரு, குனித்த பருவமும் வைச்ச வாயில் குழி சிரிப்பும் அப்படின்னதுமே உடனே பையன் சொன்னா, ஐயா நிறுத்துங்கய்யா, இது பாட்டு தப்பு. ஏன் ராக்கம்மா கையத்தட்டு என்று நீங்க பாட வேணும். ஐயோ ராக்கம்மா கையத்தட்டா? ஆமா, அந்த படத்துல ராக்கம்மா கையத்தட்டுன்னு பாடி பிறகுதான் குனித்த பருவம் வைச்ச வாயின்னு பாடுறாங்க. ஆக இந்த திரைப்பட பாடல்கள் எந்த அளவிற்கு செல்வாக்கு உடையனவாக இருக்கின்றன என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதனால உங்களுடைய மிகச்சிறந்த இசைக்கலைஞர்களாகிய இசை பாடகர்களாகிய இசை பாடல்களை யாக்கக்கூடியவர்களாகிய நீங்கள் நல்ல தமிழில் பாடினீங்கன்னா தான் அது போய் நிலைக்கும். ஏனென்றால் நான் வகுப்பில் பார்த்துருக்கிறேன், மாணவர்களுடைய தேர்வுத்தாளில் பார்த்தோம்னாக்க இலக்கியம் அப்படின்னு கேட்டுட்டு நாங்கள் எந்த வினா கேட்டாலும் கூட விடைத்தாளில் பார்த்தீங்கன்னாக்க எது இருக்கும்னாக்க திருவிளையாடல் புராணம், திருவிளையாடல் சொல்லக்கூடிய அந்த திரைப்படத்தில் வந்திருக்கக்கூடிய தருமியினுடைய அந்த வசனங்களை எழுதி வச்சிருப்பான் பையன். அவனுக்கு அவனுடைய மனதில் இலக்கியம் என்றாலே இந்த திருவிளையாடல் திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த உரையாடல்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த திரைப்பட பாடலுடைய அந்த கருத்துக்கள், இவை அவருடைய மனதிலே பதிந்திருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். ஆக இப்படி மக்களுடைய மனதில் நேர பதியக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவை உங்களுடைய பாடல்கள். ஆகா காதல் வந்துடுச்சு அப்படின்னு ஏதோ ஒரு பாட்டு ஒரு காலில் வந்தது. அந்த படப்பாடலை ஒரு சின்ன பையன், யார் 2.5 வயசு ஒரு குழந்தை பாடு. அது பாடினதும் அதனுடைய தாயார் ஒரு காவல்துறையினுடைய பெரிய அதிகாரி, ஐயோ என் புள்ள இப்படி பாடுது அப்படின்னு வருத்தப்பட்டாங்க.
உடனே நான் அவர்களுக்கு ஆறுதலாக சொன்னேன், மேடையில் அவர் பேசுகிற பொழுதே சொன்னேன், அம்மா வருத்தப்படாதீர்கள், இது இந்த குழந்தையினுடைய மனத்தில் பதிந்திருப்பது அந்த இசை. ஆக இசையினுடைய தன்மையில நீங்க கொண்டு வருவது நல்ல சொற்களை, நல்ல கருத்துக்களை கொண்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட பாடலை கொடுத்தீர்களானால் தான் அது வெற்றி பெறும், அது வெற்றி பெறும். பெண்கள் தலையில் என்ன ரிப்பானா, வெள்ளைக்காரன் அது அப்பனா அப்படின்னு உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் பண்ணார். ஆனா வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் நடித்திருக்கக்கூடிய கலைஞர் கயார் கண்ணன் இருக்கிறார். அந்த படத்திலேயே பாட்டு என்ன பாட்டா வருது? ஊதா கலரு ரிப்பன் யாரு உனது அப்பன், வெள்ளைக்காரன் அப்பனான்னு கேட்ட ஒரு உணர்ச்சி கவிஞன் பாடினா பின்னாலே நீ வந்து அந்த ரிப்பன்னு வர்றியே. ஆனா ஏன் ரிப்பன் அப்பன் ஒத்து வரணுங்கிறதுக்காக. அடுத்த வரியில என்ன வருது? ரோஜா கலரு பொம்மி யாரு உங்க மம்மி. தேவலாம் மேலேயாவது அப்பன்னு போட்டீங்கம்மா, மம்மின்னு போட்டானே, அப்பன்னா அங்க போட்டிருக்கானேன்னு நினைக்க வேண்டியிருக்குது. மம்மி டாடி இப்படியே கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக நம்முடைய நாட்டு பெண்களும் இருக்கிற ஒரு சூழல்ல அப்பன்னா அந்த இடத்துல போட்டானேன்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்குது. மம்மி டாடி வீட்டில் இல்லை. என்ன மம்மி டாடி அப்ப அம்மா என்று சொல்லக்கூடிய சொற்கள் உலகம் முழுவதும் எல்லா மொழிகளிலும் இருக்கின்றன. அப்படிங்கிறப்ப ஏன் மம்மி டாடி போடுற? நல்ல சொற்களை எதுகை எது மோனை என்று போடக்கூடிய ஆற்றல் வாய்ந்த இளைஞர்கள் ஏன் இல்லை? ஒரு வினாவைத்தான் நான் கேட்கிறேன். இப்போ வளர்ச்சியா தளர்ச்சியான்னு சொல்லக்கூடியவர்கள் தான் விடை சொல்ல வேண்டும். இந்த தமிழ் இந்த திரைத்துறையிலே திரைப்பாடல்களிலே வளர்ந்து இருக்கிறதா தளர்ந்து இருக்கிறதா என்பதை சொல்வதற்கு இரண்டு அணியினரும் காத்திருக்கிறார்கள். தமிழ் திரைப்பட பாடல்களிலே தமிழானது தளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அணியிலே கவிஞர் தனசேகரன் அடுத்து வாதாட முன் வருகிறார். எண்ணம் அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய அறக்கட்டளை நிறுவி இருக்கக்கூடியவர், குடியில் வீழ்ந்தோரை மீட்டெடுக்கக்கூடிய மையத்தை நிறுவி இருக்கக்கூடியவர், திருமூலர் தவ மையத்தினுடைய நிறுவனர் கவிஞர் கா தனசேகரன் அவர்கள் இப்பொழுது திரைப்பாடல்களில் தமிழ் தளர்ச்சி பெற்றிருக்கிறது என்ற அணியின் தலைவராக இருந்து வாதத்தை முன்வைப்பார்.
தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். சித்தகோடி பெருமக்களின் பாதங்களை என் சிரசில் வைத்து அவை நடுவர் ஐயா பேராசிரியர் இறையரசனார் அவர்களை வணங்கி, எதிரணியில் இருப்பவர்களையும் என்னோடு இருப்பவர்களையும் வணங்கி, இந்த அரங்கத்திலே வந்திருக்கின்ற என் தாய் தமிழ் உறவுகளை வணங்கி, என்னுடைய வாதமாகிய திரைப்படத்தில் தமிழ் வளர்ச்சியா தளர்ச்சியா என்பதிலே தளர்ச்சி என்ற அணிக்கு தலைமை தாங்கி நிற்பதை விரும்பி ஏற்று இங்கே சில விளக்கங்களை தரலாம் என்று நினைக்கிறேன். இப்பொழுது நடுவர் அவர்களை நான் கேட்பது ஒரு கேள்வி. நமக்கு விவரம் தெரிந்த வாலிபத்திலே திரைப்படத்தை பார்க்க துவங்கும் பொழுது அந்த திரைப்படத்தில் இருந்து பாடல்கள் நின்றதா காட்சிகள் நின்றதா என்பதுதான் என் வாதம். பாடல்கள் வளர்ச்சியா தளர்ச்சியா என்ற அடிப்படையில் பார்த்தோமேயானால் அந்த எழுத்துகளிலும் எங்களுக்கு ஒரு எண்ணத்தை ஒரு உணர்வுகளை தூண்டிவிடக்கூடிய அமைப்பாகத்தான் திரைப்படங்கள் இருக்கிறது. இது வளர்ச்சியா தளர்ச்சியா, இதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். திரைப்படங்கள் எந்த திரைப்படம் வெற்றி திரைப்படம் என்று பார்த்தால் அதிகப்படியான செல்வங்களை, பொருள்களை, பணங்களை வாரி கொட்டுகிற திரைப்படங்கள் என்று பார்ப்போமேயானால் சிறந்த இயக்குநர்கள், சிறந்த பாடலாசிரியர் யார் என்று பார்த்தால் காமத்தை, பால் உணர்வுகளை எந்த அளவிற்கு தூண்ட முடியுமோ, எந்த அளவிற்கு அதை வெளிக்காட்ட முடியுமோ, அந்த அளவிற்கு அதை யார் உச்சத்தில் நிற்கிறார்களோ அவர்கள் வெற்றி அடைந்த காலங்கள். அந்த வெற்றி அடைந்த திரைப்படம் தான், அதில் இருப்பவர்கள் தான் சிறந்த இயக்குநர்கள். அண்ணன் வைரமுத்து ஒரு தரம் சொன்னாரு, அவர் ஆரம்ப காலங்களில் உள்ள வரும்போது, முருகன் கடைந்தான் பார்க்கடலை, அவள் குறித்துக் கொண்டிருந்தால் வேர்க்கடலை என்று பல்லவி எழுதினால்தான் அனுபல்லவிக்கு இடம் கிடைக்கிறது என்று அண்ணன் வைரமுத்து சொல்லியிருக்கார். இதுல இருந்து என்ன தெரியுது? தமிழச்சிகளை திரைப்படங்கள் ஆடைகள் இன்றி அதிகமாக பாடல் காட்சிகளிலே காட்டி, அதே எழுத்துகளிலும் அந்த உணர்வுகளை தூண்டி ஒட்டுமொத்த இளைய சமூகத்தையும் காமத்தின்பால் நிறுத்தி அங்கே பணத்தை குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கலைக்கூடம் தான் திரைப்படம் என்பதை மறக்க கூடாது, மறக்க வேண்டாம். பார்த்தாலே தெரியும், எத்தனையோ பாடல்களை எடுத்துக்காட்டாக வைக்க முடியும். எல்லா பாடல்களிலுமே எனக்கு மிகவும் பிடித்த ஒரு இயக்குனர் அண்ணன் பாலா. அவர் எடுத்த பிதாமகன் படத்திலே தேவையற்ற ஒரு காட்சி, நம்ம அம்மா சிம்ரனை கொண்டாந்து ஒரு ஆட்டம் போட விடுவார். ஆட்டம் போட விட்டுட்டு என்ன செஞ்சிருக்காரு, அதுல அருணகிரிநாதருடைய பாடலை எடுத்து அங்க பாட வச்சிருக்காரு. அதுக்கு ஒருத்தரை பட்டையை போட விட்டு இடையில கொண்டாந்து சேர்க்கிறார். முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கரை சத்திச்சர அந்த பாடலை போட்டு அவர் வராரு. வந்து சிம்ரன் அக்காவை கையெடுத்து கும்பிடுறாரு. எந்த இடத்தை கும்பிடுறாரு அவரு? முருகான்னு கும்பிடுவாரு. பாத்திருக்கீங்களா? நீங்க என்னத்தை காமிக்க வரீங்க, என்ன சொல்றீங்க? இப்ப எல்லோரும், எல்லா இளைஞர்களுமே காமம் ஊட்டப்பட்டு 14 வயதில் ஒரு பெண் பூப்படைகிறாள், பருவம் அடைகிறாள் என்றால் அதுவே இங்கே தமிழ் கூறும் நல்லுலகில் இவ்வளவு சீக்கிரமா என்ற கேள்விகள் இருந்தது நான் வாலிபமாக இருக்கும் பொழுது. ஆனால் இன்று நிலை என்ன? திரைப்படங்கள் பண்பாட்டு சீரழிவு, கலாச்சார சீரழிவின் மூலமாக 9 வயது 10 வயதிலே அந்த பெண் பருவம் அடைகிறாள், அவள் மனநிலை பாதிக்கப்படுகிறாள். நீங்கள் காட்டுகிற திரைப்படங்கள், உங்களுடைய சொற்றொடர்கள் என்ன செய்கிறது? அவர்களை காமத்தின்பால் நிறுத்தி வைக்கிறது. வீட்டிலே தாய் தந்தையர், ஆசிரியர்கள் நன்றாக நீ படிக்க வேண்டும், அங்கே தேர்விலே தேர வேண்டும், நல்ல மதிப்பெண் பெற வேண்டும், நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்னு திட்டுறாங்க. ஆனா புள்ள படிக்குது, இங்க நிக்கல. அங்கதான் நம்ம சித்தர்கள் நிக்கிறாங்க. நிக்கணும்னா உனக்கு விந்துநாதங்கள் அங்க என்ன செய்யணும்னா அதோட ஸ்டாக் வேல்யூன்றான் ஆங்கிலத்துல, அதனுடைய தரம் சரியாக இருக்க வேண்டும். ஆனா என்ன செய்து குழந்தை போகுது, நாங்கெல்லாம் யோகா சொல்லி கொடுக்கிறோம், அதனாலதான் குழந்தை போகுது, படிக்குது, மனசுல நிக்கல. எத்தனை தாய்மார்கள் சிதைகிறான், தாய்மார்கள்லாம் தந்தைமார்கள்லாம். ஏன் புள்ள படிக்கல, மனசுல நிக்கல? காரணம் என்ன? படுக்கை கழிவுகள், விந்துநாதங்கள் படுக்கையிலே கழிவுகளாக போயிருது, நிக்கல மண்டையில. காரணம் உங்களுடைய திரைப்படங்கள் காமத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றன. நீங்க எந்த படத்தை வேணாலும் எடுங்க, எல்லா இயக்குநர்களும் என்ன பண்றீங்க? அங்க ஆடை இல்லாத எவ்வளவு தூரம் ஆடையை குறைக்க முடியுமோ அதை காட்டுறீங்க. அப்ப எது மனசுல நிக்கும்? திரைப்பட பாடல்கள்ல காட்சிகள் மட்டுமே அவங்க பதிவு பண்ணிக்கிட்டு போறாங்களா? இல்ல, அங்க பாடல்கள் என்ன சொல்றான்? வாடா மாப்பிள்ள வாழைப்பழ தோப்புல வாலிபால் ஆடலாம் ஆடும் சாக்குல சைக்கிள் கேப்ல சுளுக்கு புடி போடலாமா? என்ன பண்றீங்க பாட்டுல? அடுத்து சொல்றான் அதே வரியில பாருங்க, முந்தானையில் மூட்டை கட்டு முள்ளு குத்தும். யா புரியாதா மக்களுக்கு? உச்சக்கட்ட காமத்தை, தமிழ் உறவுகளை, தமிழ்நாட்டு இளைஞர்களை காமத்தின்பால் நிறுத்தி காமத்தை வித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடமாக திரைப்படத்துறை மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் ஒட்டுமொத்த தமிழ் இளைஞர்களும் காமத்தின்பால் நிற்கிறார்கள். எத்தனையோ உதாரணங்களை சொல்ல முடியும். மாத்ருபூதம் மிகப்பெரிய சிறந்த மனநோய் மருத்துவர்களில் உலகளாவிய தலை சிறந்தவர். அவர் ஒரு தடவை ஒரு தொலைக்காட்சியில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அம்மா தொடர்புல வருது, ஒரு இளம்பெண். நான் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி இப்படி ஒரு நாளைக்கு ஒரு ஆடவரோடு இருக்கிறேன். இதை சொல்றதுக்கு யார் வச்சது? இதை சொல்ல வச்சிருக்கிறது திரைப்படம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்க. கலாச்சார சீரழிவு, பண்பாட்டு சீரழிவு எங்கிருந்து காண்பிக்கப்படுகிறது? திரைப்படத்திலிருந்து தான் காண்பிக்கப்படுகிறது. நீங்க எத்தனையோ நீங்க இங்க பாருங்க, நடுவர்கிட்டையும் சொல்றேன், எதிரணிகிட்டையும் சொல்றேன், எங்க அணிகிட்டையும் சொல்றேன், தமிழக மக்களுக்கும் சொல்றேன், நல்லா சிந்திச்சு பாத்தீங்கன்னா நீங்க காமத்துல தான் இருக்க முடியும். இப்போ ஒரு பாடல், சிவனும் சக்தியும் சேர்ந்தா நாசம். நாசம் இல்லையா, சிவனும் சக்தியும் சேர்ந்தால் திருமூலர் சொல்றாரு, உள்ளம் பெருங்கோயில் ஊன உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு சிவன் சிவலிங்கம். சிவனும் சக்தியும் சேர்ந்த நிலைதான் சிவலிங்கம். இதைத்தான் திருமூலர் சிவன் உயிரது, அதை காண்பித்து நீங்கள் விலை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஏற்கனவே நம்ம காமத்தால செய்யப்பட்டிருக்கோம், இதை யாரும் மறுக்க முடியாது. நடுவரா இருக்கட்டும், நடுவருக்கே தெரியும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க ஏற்கனவே எண்ணங்கள் அதை நோக்கி நிற்கிறது. சாகும் வரை ஒரு மனிதனுக்கு எப்படி உணவு முக்கியமோ அதுபோல் காமம் இல்லாமல் எவனும் வாழ மாட்டான். சாகும் வரை காமமே நிற்கும். அதிலிருந்து வென்றவர்கள் ஏதோ ஒரு சில பேர், ஒரு சில சித்தர்கள், நம்ம சித்தர்கள் வென்றிருக்காங்க. அப்ப அப்படி நிக்கிறவனை ஓரளவுக்கு நம்ம மாத்தி இங்க பதிவு பண்ணலாம்.
ஐயா ஒரு மணி தொழில் தளர்ச்சி அணியினுடைய தலைவர் சொல்லக்கூடியதுல காமம் மிகுதியாக இருக்கக்கூடிய அந்த தன்மை அது பாதிக்கிறது என்பதாக சொன்னார். காமமும் போரும், two things greater than everything, one is love and other is war என்பதாக ஹோமர் சொல்லுவான். அதனால போரும் காதலும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. அதில் நீங்க அதிகமாக காமம் இருக்குங்கிறத சொல்றீங்க, அது ஒரு தளர்ச்சி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் இல்லையா?
நன்றி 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 நன்றி.
தளர்ச்சி என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். மிக மிகுதியாக இருக்கக்கூடிய பாதிப்பு. இதை அடுத்து நீங்கள் அடுத்த உங்களுடைய முடிவுரையிலே நீங்கள் விளக்கமாக சொல்லலாம்.
என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.
வாழ்த்துக்கள். திரைத்துறையில எந்த அளவிற்கு காமம், காதல் என்பது காமமாக கொண்டு போய் அதை ஆபாசமாக கொண்டு போகிறார்கள் என்பதை சொன்னார். என்னுடைய நூல் கூட பாலியல் கூட்டல் வன்முறை முடிவு திரைப்படம் என்பதாக நான் எழுதியிருக்கிறேன். ஆக மிக மிகுதியான பாலியலை கொண்டு போகிற பொழுது அது காமமாக மாறி ஆபாசமாக மாறுகிற பொழுது இழிவானதுதான். ஆனால் இங்கே தமிழ் தளர்கிறது என்பதை முன்வைக்கிறோம், பண்பாடு தளர்கிறது என்பதை முன்வைக்கிறோம், நம்முடைய வாழ்வியல் தளர்கிறது தகர்கிறது என்பதை முன்வைக்கிறோம். அந்த வகையிலே கவிஞர் தனசேகரன் தமிழ் திரைப்படங்களிலே தமிழ் தளர்ச்சி பெற்றிருக்கிறது, தமிழ் நாகரிகம் தளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதாக சொன்னார். அடுத்து வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதை நிறுவுவதற்கு திரைத்துறையை சார்ந்த இயக்குனர் யார் கண்ணன் அவர்கள் வருகிறார்கள். இயக்குனர், நடிகர், கவிஞர், மிகச்சிறந்த ஓவியர். அவருடைய பாடல்கள் திரைப்படங்கள் 50ற்கு மேற்பட்ட பாடல்களே திரைப்படங்களிலே பாடல்களாக வந்திருக்கின்றன. என்னுடைய மாணவர், அவருடைய பாடல்களில் எனக்கு பிடித்த வரி என்பதாக சொன்னால், எனக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் உலகத்துக்கும் பிடித்த வரி என்பதாக சொன்னால், அள்ளி தந்த பூமி அன்னை அல்லவா, சொல்லி தந்த வானம் தந்தை அல்லவா என்பதாக இயற்கை பாடிய இந்த கவிஞன், காதலையும் கடமையையும் சமூக உடமையையும் சிறப்பாக பாடிய இந்த கவிஞன், கலைஞன், நடிகன், இயக்குனர் இங்கே வருகிறார். தமிழ் வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று காட்டு.
அன்னை தமிழுக்கும் என் ஆசானுக்கும் அவையினருக்கும் என் வணக்கங்கள். ரொம்ப ஆவேசத்தோட ஐயா பேசிட்டு போனார். அவர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துட்டார். நான் இப்போ உலக நாடுகள் எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் தமிழ் இலக்கியங்களை பற்றி பெருமைப்படுகிறார்கள். அவங்க சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மற்ற யாரும் சொல்றதுக்கு முன்னாடி எல்லாத்த பத்தியும் சொல்லியிருக்கிறது தமிழ் இலக்கியங்கள்ல தான், தமிழ்ல தான், தமிழ் ஆசிரியர்கள். 2000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நீதி நூல்கள் இப்போ திருக்குறள் மாதிரிலாம் வந்து நல்ல அறம் பொருள் இன்பம்லாம் சொன்னிச்சோ, அதே மாதிரி ஐயா சொல்ற காமத்தை முத்தொள்ளாயிரம், கலிங்கத்து பரணி எல்லாம் நிறைய சொல்லிடுச்சு. திருவள்ளுவரே சொல்லிட்டார். காமத்தை எல்லாம் புதுசா யாரும் வந்து சொல்லணுன்ற அவசியமே இல்லை. காதல் ஐயா நடுவர் என்னோட ஆசான் இறையரசன் சொன்ன மாதிரி ஒரு மனிதனுக்கு அழகு, ஒரு மனிதனுக்கு ஆண்மை அப்படின்றதே அகம் புறம், அவ்வீரமும் காதலும் அப்படின்ற மாதிரி தான் இலக்கியங்கள் எல்லாமே இருக்கு. இப்போ அதிகமா திரைப்படங்கள் ரெண்டையும் வந்து கையில எடுத்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதுக்காக நல்ல திரைப்படங்கள் இல்லைன்னே சொல்லிட முடியாது, நல்ல இயக்குனர்கள் இல்லைன்னே சொல்லிட முடியாது. அதாவது எப்படி நுகர்வோர் வாங்குவோர் எப்படி இருக்கிறாங்களோ கன்சியூமர் அவங்களுக்கு தகுந்த மாதிரி வியாபாரி கடை விரிக்கிறார்கள். நான் ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள நான் புத்தகம் மட்டும் போடுறேன்னா அது என்னை சார்ந்த விஷயம். ஒரு 10 கோடியில ஒரு பட தயாரிப்பாளர் படம் பண்றாருன்னா நுகர்வோர் எப்படி இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி படம் பண்றாங்க. அதனால அவங்களை தயவு செய்து இப்ப நீங்க எப்படி வந்து ஒரு கடை வச்சிருக்கீங்களோ, வியாபாரி வெத்தலைப்பாக்கு கடை வச்சிருக்க மாதிரி, விறகு கடை வச்சிருக்க மாதிரி, சினிமான்றது ஒரு தொழில்.